வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டிக்காக சொல்ல போகிறேன். ஒரு நகர்ப்புற பகுதி. அந்த நகர்ப்புற பகுதியில் ஒரு பெரிய பார்க்கு. அந்த பார்க்கில் நிறைய பேர் காலையில் வாக்கிங் வருவாங்க. நிறைய நடந்து போயிட்டு வர்றதுக்கு உண்டான வசதிகள், நடைபாதையெல்லாம் இருந்தது. பெரிய பார்க்குன்றதுனால அங்கே பெரிய பெரிய மனிதர்கள்லாம் வருவாங்க. அதில் நிறைய பேர் காரில் வரவங்க கூட அங்கே வந்து காரை நிறுத்திட்டு நடைபாதை பயிற்சி பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி பயிற்சி முடிச்சுட்டு ஒரு சிலர் அங்கே தண்ணி இல்லைன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு பாட்டில் இருக்கான்னு தேடுவாங்க. அதனால் நிறைய பேர் வாங்குவாங்க. அது மாதிரி பழங்களும் வாங்குவாங்க. அதனால் ஒரு சின்ன குழந்த, அந்த குழந்த வந்து அந்த ஒரு காருக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு, அந்த காருக்கு முன்னாடி உட்காந்துட்டு ஒரு கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் வாட்டர் பாட்டிலும் வச்சுட்டு இருந்தாங்க. வரவங்களுக்கு கேட்குறவங்களுக்கு விலைக்கு விற்பாங்க. அவங்க ஸ்கூலில் படிக்கிறாங்க. அந்த காலை நேரன்றதுனால அது இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஸ்கூலுக்கு போவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க களைப்பில் அந்த காரில் அந்த பழங்கள்லாம் அப்படியே இருக்குது, தண்ணி பாட்டிலும் இருக்குது. அப்படியே இது மட்டும் களைப்பில் அப்படியே அந்த கார்லேயே சாஞ்சி தூங்கிட்டாங்க. அப்புறம் தூங்கிட்டாங்க. அந்த பக்கத்தில் கொஞ்சம் வாக்கிங் முடிச்சுட்டு அந்த காருடைய ஓனர் வர்றாரு. அவர் சின்ன ஒரு 30 வயது மதிக்கத்தக்க இளைஞர் தான். அவர் வர்றாரு. வந்து கார் எடுக்கலான்னு பார்க்குறாரு. கார் எடுக்கலான்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் பார்த்தா ஒரு பொண்ணு தூங்கிக்கிட்டு இருக்காங்க சாஞ்சி. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு அந்த பழங்கள், தண்ணி பாட்டில் அதெல்லாம் எடுத்து ஒரு பையில் எடுக்கிறாரு. எடுத்து அவர் காரில் வச்சுக்கிறாரு. வச்சுட்டு அந்த பொருளுக்கு உண்டான பணத்தை விட கொஞ்சம் அதிகமாகவே பணத்தை நிறையா எடுத்து கடை போட்டிருந்தது இல்லையா அந்த பொண்ணு, அந்த பொண்ணு வச்சுருந்தா ஒரு சின்ன அதுக்கு கீழே ஒரு தட்டி வச்சுருந்தாங்க. அந்த தட்டிக்கு கீழே பணத்தை வச்சுட்டு அப்படியே ஓரமாக போய் உக்காந்துட்டார். ஏன்னா அந்த பொண்ணு தூங்குறாங்க இல்லையா, தூங்குறதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஏந்திருக்கிற வரைக்கும் இருக்கணுன்ட்டு அப்படியே அமைதியாக ஒரு ஓரமாக போய் உட்காந்துட்ருக்காரு. வந்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த பொண்ணு டக்குன்னு ஒரு முழிப்பு வந்து இப்படி இப்படி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பழம் இதெல்லாம் தண்ணி பாட்டில் எதையும் காணோம்னா ஒரே ரொம்ப வேதனையாகி ஐயோ அப்படின்ட்டு அழுதுகிட்டே உடனே அந்த கீழே போட்டிருந்த ஒரு தட்டி இருந்ததில் அந்த தட்டி எடுக்கிறாங்க. தட்டி கீழே பணம் இருக்குது. பணம் பார்த்ததும் அவங்களுக்கு ஒரே இதாக இருக்குது, சந்தோஷமாயிட்டு அப்படி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, யாரையும் காணோம். உடனே கடவுளை பூமியை தொட்டு வணங்கி கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்பலான்னு பார்க்குறாங்க. அப்போ தான் அந்த இது பண்ணவர் உதவி பண்ணார் இல்லையா, அவர் வெளியே வர்றாரு. அங்கேருந்து உட்காந்துருந்தவர் வெளியே வந்து அந்த பொண்ணுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு, நீ இதுமாரி இப்படிலாம் பண்ண வேணாம், நான் உன்னை படிக்க வைக்கிறதுக்கு உண்டான வசதிகளை நானே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். இது வந்து என்ன தெரியும், நம்ம ஏழைகள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்ய வேண்டும் என்பது அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.